ஹாய், இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரோட் ட்ரிப் பிளான் பண்ணிவிட்டு உடனே கிளம்பியாச்சு. இந்த கடை எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் லாஸ்ட்டில் விசிட்டிங் கார்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த ஷாப்புக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணிவிட்டு விசிட்டிங் கார்டை பார்த்துட்டு நீங்கள் போகலாம். இப்போ இந்த கடையை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு இந்த கடையில் செராமிக், மண் பாத்திரங்கள், கல் பாத்திரம், கிளாஸ் ஐட்டம்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மினியேச்சர் பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு. இல்லை நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், எனக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன யூனிக்கான ஐட்டம்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பாத்திரமே ஒவ்வொரு வெரைட்டிலும் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப ஷோகேஸில் வைக்கிற மாதிரி ஐட்டங்கள், இல்லை நீங்கள் சீர்தட்டுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாமே கூட மினியேச்சரில் அந்த செராமிக்கில் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. குல்ஃபி கப் வச்சுருந்தாங்க. டீ குடிக்கிறதுக்கான மண் பாத்திரம், இந்த மண் பாத்திரத்துலேயே செஞ்ச டீ கப்பெல்லாம் வச்சுருந்தாங்க. கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் அந்த பவுல் வச்சுருந்தாங்க, டம்ளர் வச்சுருந்தாங்க, உட்டன் ஸ்பேச்சுலாலாம் வச்சுருந்தாங்க. மண் மண் பாத்திரம் மாத்திரம் இல்லாமல் மாவில் செஞ்ச பொம்மையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட அங்கே வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. ஹோம் டெக்கர்ஸ் தான் அடுத்து காமிக்க போகிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஹேங்கிங்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருந்தது. நான் ஆன்லைன் ப்ரைஸை விட இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாக தான் கிடைக்கிது. நீங்கள் வந்து உங்கள் கார்டன் செட்டப் பண்ணுறீங்க, அதுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும், டெக்கர் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் மண் குதிரை, மண்ணில் செஞ்ச யானை பொம்மை, இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. பீங்கானில் செஞ்ச பொம்மைகள்லாம் இருக்கு வச்சுருந்தாங்க, பீங்கான் டால்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறமேட்டு உண்டியல், குழந்தைங்களுக்கு சேவிங்ஸ் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உண்டியல் தேவைப்படும்ல, அந்த உண்டியல்லாம் கூட இங்கே செராமிக்கில் வச்சுருந்தாங்க. அம்மிக்கல் இருக்குது, ஆட்டுக்கல் இருக்குது. அப்புறமேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் குட்டி குட்டியாக அந்த சின்ன சட்டிங்க, மண்ணில் செஞ்ச தண்ணி ஜாடிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு பாத்திரம், குழம்பு வைக்கிறதுக்கு, சாதம் வடிக்கிற பாத்திரம், குழி பணியாரம் செய்கிற பாத்திரங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. தயிர் ஊற்றி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் தயிர் ஜாடியெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் நம்ம ஊற்றி வச்சுருக்கும் போது நல்லா கெட்டியாக தயிர் சூப்பராக இருக்கும். நீங்கள் கொலு பொம்மையெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கொலுவுக்கு தேவையான பொம்மை, ஷோகேஸில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த பொம்மைங்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. நான் எப்போ லால்குடி வந்தாலும் இந்த கடையை விசிட் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைங்கள்லாம் இருக்குது. இந்த கடையில் க நான் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். மண் பாத்திரங்கள் நிறையா நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. எனக்கு ஹோம் டெக்கர்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.
இந்த மாதிரி இயற்கையாக பொருட்கள் விற்கிறவங்கள்ட்டலாம் அவங்கள கொஞ்சம் ஊக்குவிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கி நாம் அவங்கள கொஞ்சம் ஊக்குவிக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி கடையில் நாங்கள் வந்து பேரம் பேச மாட்டோம். பேரம் பேசி வாங்கினோன்னா அவங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட் கூட அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ அவங்க வந்து ஒரு அழகான குக்கர் காமிச்சாங்க. இதில் வந்து இந்த குக்கரில் பெல்ட், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற குக்கர் மாதிரியே அந்த குக்கருக்கு தேவையான பெல்ட் வச்சுருந்தாங்க. கிளாஸ் லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு கேப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கொடுத்த லாக் தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ஏர்டைட்டாக இருந்துச்சு. இதில் நம்ம ரைஸ் வச்சுக்கலாம், இல்லை பிரியாணி கூட செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது மட்டும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், அதையும் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. யாராவது வேணும் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. இந்த ஷாப்பை பற்றி டீட்டெயில்ஸ் தான் அந்த அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன அவங்க கடையில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. என்னால் ஃபோனில் கேப்சர் பண்ணதுனால இந்த டீட்டெயில்ஸ் என்னால் சொல்ல முடியல. ஒன்று உங்களுக்கு வந்து கேஷ் எடுத்துகிட்டு வரல, என்கிட்ட ஜிபே தான் அப்படின்னா ஜிபே வசதியும் அவங்க வச்சுருக்காங்க. நம்ம சமையல் வித் Yuvi சேனலை சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போகணுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அழகான குருவி கூடெல்லாம் வச்சுருந்தாங்க. சம்மரில் குருவிங்களுக்கு பறவைங்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குருவி கூடை வாங்கி வைக்கலாம். அதுக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுருந்தாங்க. மண்பானையிலே தண்ணி வைக்கிறதுக்கு, ஃபீட் பண்ணுறதுக்கான ஃபுட் வைக்கிறதுக்கெல்லாம் அதுவும் அழகாக வச்சுருந்தாங்க. நான் குருவி கூடையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கடையோட டீட்டெயில்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். திருச்சி லால்குடி மெயின் ரோட்டில் மாந்துறை அப்படின்ற இடத்துல மெயின் ரோட்டில் இருக்குங்க. மொபைல் நம்பரும் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.